அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. இது வந்து கன்சீவ் ஆகணவங்களுக்காக மாதம் மருந்துமா. ஒம்போதாவது மாதம் மருந்து வந்து வாங்கிட்டாங்கம்மா. நம்ம அது ஒரு வீடியோ எடுத்தோம், அது டெலிட் ஆகிடுச்சுமா. இது வந்து ஆறாவது மாதம் மருந்து வந்து வாங்கிட்டாங்கம்மா. இன்னொருத்தவங்க நம்மள்கிட்ட தான் வந்து நம்மள்கிட்ட கன்சீவ் ஆகணவங்க வந்து நம்மள்கிட்ட நீங்களே மாதம் மருந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்கிட்டே மருந்து வாங்குறாங்கம்மா. இந்த மாதம் மாதம் அந்த மருந்தை சாப்பிடும் போது அல்ஹம்துலில்லாஹ் சுகப்பிரசவமாக ஆகிடும்மா. அந்த காலத்தில் நம்ம பாட்டி பூட்டிலாம் வந்து இதெல்லாம் சாப்பிட்டதுனால தான் எட்டு புள்ள பன்னெண்டு புள்ளைன்னு சொல்லிட்டு சுகப்பிரசவமாக நார்மலாக எந்த ஒரு அறுவை சிகிச்சையே இல்லாமல் அவங்க குழந்த சுகப்பிரசவமாக ஆகுனுச்சுன்னா காரணம் இந்த இயற்கை தான்மா. இந்த இயற்கையை சாப்பிடாம தான் இப்போ நிறையா பேர் வந்து அறுவை சிகிச்சை அறுவை சிகிச்சைன்னு சொல்லிட்டு ரொம்ப அவதிப்படுறாங்க. அறுவை சிகிச்சை பிறந்த செஞ்சதுக்கு பிறகு மறுபடியும் முதுகுலாம் வலிக்குது, எங்களுக்கு ரொம்ப நரம்புலாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறாங்க. அடுத்தடுத்த குழந்தையும் பிறக்க முடியாமல் ஆகுதுமா. சரி, அந்த மாதிரி மருந்து நீங்கள் இயற்கையெல்லாம் நீங்கள் சாப்பிடும் போது பிள்ளைக்கு வந்து முதுகு எலும்பு பல் உடம்புலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா. ஏன்னா அந்த இயற்கையை சாப்பிட்றதுனால மாதம் மாதம் சாப்பிட்றதுனால ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா பிள்ளைக்கு. அவங்க பேஷண்ட்டும் வந்து ரொம்ப நார்மலாக ஹாப்பியாக இருப்பாங்கம்மா. எந்த ஒரு வெட்ட வலி, சண்டி வலி, அந்த வலி, எந்த ஒரு வலி, சூடு வலி, எந்த வலியும் இல்லாமல் இலகுவான முறையில் வந்து கன்சீவ் குழந்தை பெற்றுருவாங்கம்மா. சுகப்பிரசவமாக ஆகிடும் அவங்களுக்கு. சரியா? ஒம்பதாவது மாதம் மருந்து வந்து வாங்கினது வந்து நம்ம வீடியோ எடுத்தோம், ஆனால் அது டெலிட் ஆகிடுச்சு. இது வந்து ஆறாவது மாதம் மருந்து வந்து வாங்குறாங்கம்மா. நம்மள்ட்டே தாம்மா எல்லாருமே மருந்து வாங்கி சாப்பிட்றாங்க. ஏன்னா வந்து நாங்கள் இத்தனை வருஷமாக நாங்கள் குழந்தை இல்லாமல் இருந்தோம், எங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்தீங்க அல்லாஹ்வை கொண்டு, நீங்களே எங்களுக்கு மாதம் மாதம் மருந்து கொடுத்துருங்க, நாங்கள் இயற்கையாகவே நாங்கள் மாதம் மாதம் நாங்கள் சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்றாங்கம்மா. இதெல்லாம் சாப்பிடும் போது சுகப்பிரசவமாக ஆகிடும். உங்கள் உடம்புக்கும் வந்து நிறைய நன்மைகள் தரும்மா. சரியா? அதுமாரி நீங்களும் உங்களுக்கும் யாருக்கும் வந்து இந்த மாதிரி மாதம் மா மருந்து வேண்டாம் நம்மள்ட்ட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். அல்ஹம்துலில்லாஹ் சுகப்பிரசவமாக ஆயிடலாம் இன்ஷா அல்லாஹ், அறுவை சிகிச்சையே இல்லாமல். இதெல்லாம் சாப்பிடும் போது நல்ல ஒரு எனர்ஜிக்காகவும் இருப்பீங்க, சுகப்பிரசவமாகவும் ஆகிடும்மா. இலகுவான முறையில் குழந்தை வெளியாகிடும் இன்ஷா அல்லாஹ். குழந்தைக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. நீங்களே மாதம் மாதம் எங்களுக்கு மருந்தையும் கொடுத்துருங்கம்மா, உங்களால் தான் அந்த குழந்தை வந்துச்சு அல்லாம்ஜி. ரெண்டாவது எங்களுக்கு இத்தனை வருஷமாக நாங்கள் குழந்தை இல்லாமல் ரொம்ப கவலைப்பட்டிருந்தோம், எங்களுக்கு வந்து உங்கள் மருந்துனால தான் நாங்கள் குழந்தை உண்டாகணும், அதுமாதிரி நீங்களே எங்களுக்கு மருந்து கொடுத்துருங்க அல்ஹம்துலில்லாஹ் மாதம் மாதம்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட வாங்கிட்டு இருக்காங்கம்மா. நம்ம ரெடி பண்ணி வைப்போம், வந்து வாங்கிக்குவாங்க இன்ஷா அல்லாஹ். அர்ஜென்ட்டாக உள்ளவங்களுக்கும் நம்ம கொரியரில் அனுப்பிட்டு தான் இருக்கோம். அர்ஜென்ட்டாக உள்ளவங்களுக்கு வந்து நீங்கள் உடனே அனுப்பிவிடுங்க, இன்றைக்கே அனுப்பிவிடுங்கன்னு சொன்னால் நம்ம லேபர்கிட்ட கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம மருந்து திருச்சிக்கு சென்னைக்கெலாம் வந்து உடனே அர்ஜென்ட்டாக எடுத்துகிட்டு போய் உடனே அன்னைக்கே கையில் கொடுத்துருவாங்கம்மா. அந்த மாதிரி யாருக்கா தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். வெளிநாடு போகிறதுக்கும் நீங்கள் நம்மள்ட்ட மருந்து அனுப்புறதுக்கு ஆள் இருக்காங்க. அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
இதெல்லாம் வந்து காய் வேர் அதெல்லாம் நீங்கள் கொடுக்குறதுனால உங்களுக்கு அதனால தான் வந்து சுகப்பிரசவமாக ஆகுது அல்ஹம்துலில்லாஹ். இதை சாப்பிட்டதுனால தான் நம்ம பாட்டி புட்டிலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்தாங்க, சுகப்பிரசவமாகவும் ஆகுனாங்க. நல்லா உதவி கொண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த மாசமும் நான் நம்பிக்கை இல்லாம தான்க்கா இருந்தேன். ஏன்னா ஒரு ஒரு மாசமும் இந்த மாதிரி தான் ஒரு மாசம் ரெண்டு மாசம்னு சொல்லி தள்ளி தள்ளி போய் டேட் வரும். அப்பெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த தடவையும் எனக்கு நம்பிக்கை இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா உங்க மேல ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தது. சரி நம்ம எனக்கு இவங்கள்ட்ட போய் நம்ம ஆயிடும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். ஆனா அதே மாதிரியே ஆயிட்டேன்க்கா. என் என்ன சொல்றதுன்னு தெரியல. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. இது காரணம் முழுக்க முழுக்க நீங்க மட்டும்தான்க்கா. உங்கள்கிட்ட வாங்கி சாப்பிட்ட அந்த மருந்துனால தான், வேற ஒன்னுத்துலயும் இல்லை. எவ்வளோ ட்ரீட்மெண்ட், எவ்வளோ கோயில், எங்க பார்த்தாலும் கோயில், யார் என்ன சொல்றாங்களோ அந்த ஹாஸ்பிட்டல் இந்த ஹாஸ்பிட்டல் எங்கேயுமே போயிட்டு வந்துட்டோம். ஆனா இங்க உங்கள்கிட்ட அந்த ஒரு மாசம் தான் கரெக்டா சாப்பிட்டேன். ஆனா நடந்துருச்சுக்கா. என்ன என்னால என்ன சொல்றதுன்னு தெரியல. சந்தோஷத்துல வாயடைச்சு இருக்கிறேன். எனக்கு ஒரு ஒரு தடையா ஒரு ஒரு தடையா ஆசையா செக் பண்ணுவேன். ஆனா ஒரு கோடு தான் வரும். ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த தடையும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா ரெண்டு கோடு வந்தோடனே என்னால சந்தோஷத்தை என்னால தாங்க முடியலக்கா. இதுக்கு முழுக்க முழுக்க நீங்க மட்டும்தான்க்கா. உங்க உங்களால உங்க மருந்தால தான் எங்களுக்கு இந்த குழந்தை வந்ததுக்கு காரணமே. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.